Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? சலீம், கரீம், ஹரீம் 3 பேரும் நல்ல நண்பர்கள். ஒரு நாள் ஹரீம் தன் நண்பர்கள்கிட்ட, டேய் அம்மா அப்பா கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்காங்கடா அப்படின்னு சொன்னதுதான். உடனே சலீமும் கரீமும், என்னடா சொல்ற, டேய் எங்களை மறந்துருவியா அப்படின்னு கேட்டாங்க. உடனே ஹரீம், டேய் என்ன சொல்றீங்க, நம்ம 25 வருஷ நண்பர்கள், இன்னைக்கு வர பொண்ணுக்காக உங்களை மறந்துடுவேனா அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமா அவன் கல்யாணம் நல்லபடியா நடந்துச்சு. அதுக்கப்புறம் சலீமும் கரீமும் இப்படி பேசிக்கிட்டாங்க, டேய் கடைசியா அவனை அந்த ஸ்டேஜில் பார்த்தது, பார்த்து 10 நாளைக்கு மேலே ஆகுதுடா, ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்றான் அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டாங்க. உடனே சலீம் சொன்னா, இதுக்கு தாண்டா நம்ம தயவு செஞ்சு கல்யாணமே பண்ணிக்க கூடாது, நம்ம என்னைக்கும் நண்பர்களா இருக்கணும், ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியக்கூடாதுடா அப்படின்னு சலீம் சொன்னதை கேட்ட கரீம், ஆமாண்டா நானும் கண்டிப்பா அந்த உறுதியை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். கொஞ்ச நாள் ஆச்சு. கரீம் சலீம் கிட்ட வந்து, டே மச்சான், அம்மாவும் அப்பாவும் ஓன்னு அழடா, ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்காங்களாம், கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைன்னா நாங்க செத்துருவோம்னு சொல்றாங்கடா அப்படின்னு சொன்னான். உடனே சலீம், என்னடா இப்படி சொல்றியே அப்படின்னு கேட்டான். பதிலுக்கு கரீம், நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்டா, ஆனா நீ ஹரீம் மாதிரி என்ன நினைச்சுக்காத, எந்த சூழ்நிலையிலையும் உன்னை நான் மறக்க மாட்டேன்டா அப்படின்னு சொன்னான். கொஞ்ச நாள் ஆச்சு. சலீம் தனிமையில ரொம்பவே கவலையில இருந்தான். அப்போ சலீமோட அம்மா வந்து, டேய் என்ன இப்படி விட்டத்தை பார்த்துன்னு உட்கார்ந்துன்னு இருக்கிற, அதான் எல்லாம் கல்யாணம் பண்ணின்னு போயிட்டானுங்கல்ல, ஒழுங்கு மரியாதை நாங்க பார்த்து வச்சிருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. வேற வழி, தனியா இருக்கிற சலீம்க்கு கல்யாணம் இப்போ அவசியமாச்சே. என்னங்க அவ்வளவுதாங்க இந்த உலக உறவுகள்லாம். வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா 1:5. ஆமாங்க, கர்த்தராகிய தேவன் நம்மளை எந்த சூழ்நிலைக்காகவோ உறவுகளுக்காகவோ காலத்தினாலேயோ அவர் நம்மளை விட்டு விலகவே மாட்டாரு. ஆமாங்க, அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? அவர் கரத்தை இறுக பிடிச்சுக்கோங்க, என்றும் உங்களுக்கு உறவா அவர் இருக்கிறார். God bless you all.